யோ மைக் செட்டு என்னத்தியா போட்டு நோண்டிட்டு கிடக்கீங்க? டக்கு புக்குன்னு மாட்டி விடுங்க. மணி என்ன போட்டி ஆரம்பிக்க வேணாமா? ஏய் எவன்டா அது கரும்பு கட்டை கழட்டிக்கு இருக்குது? ஏய் கருப்பே அம்மன் தானே வந்தேன்னு வச்சுக்க. ஐயோ என்னன்னு பாருங்கயா, அப்புறம் பூரா கட்டையும் கழட்டிக்கு இருக்காங்க. ஏய் என்ன போட்டி ஆரம்பிக்கல ஏன்டா ஏன்டா துயரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
Hello mic testing one two three. Pongal விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
ஆஹா, நீயா?
பொதுமக்கள் எல்லாரும் தங்களோட உடைமைகள்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. எதுக்காண்டி சொல்கிறேன்னா, கமிட்டியில் அந்த பாதி பயில காணோம், பூரா கூட்டத்துலேயும் திருடான்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் அதை காணோம் இதை காணோன்னு எங்கிட்ட வந்து நிற்கக்கூடாது. நாங்கள் அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்க மாட்டோம். இன்றைக்கி நம்ம நடத்த போகிற போட்டி பார்த்தீங்கன்னா, எந்த ஜில்லாலுமே இப்படி ஒரு போட்டி நடத்திக்க மாட்டாங்க. அது மாதிரியான சிறப்பான போட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த போட்டி பார்த்தீங்கன்னா கல்யாணமான கணவன் மனைவிகளுக்கான போட்டி.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே தனியா கூப்பிடுறானே.
ரொம்ப சிறப்பான போட்டி, ரொம்ப முக்கியமான போட்டி. இதில் முதல் போட்டியா முட்டு முட்டு என்ன முட்டு, ரத்தம் வந்தா போடு கட்டு. எப்படி இருக்கு? டைட்டிலே தரமாக இருக்கு இல்லையா? போட்டி அதை விட தரமாக இருக்கும். இந்த போட்டியோட விதிமுறை பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இந்த கெடா சண்டை போடும் பாரு, அது மாதிரி கெடா முட்டு மாதிரி மாற்றி மாற்றி மங்கு மங்குன்னு முட்டிக்கணுமையா. எந்த கணவன் மனைவி அதிகமாக முட்டுறாங்களோ அவங்க தான் என் வெற்றியாளர்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
என்னையா நீ பாட்டுக்கு முட்டணுன்றா, இதை மண்டை கிண்டை உடஞ்சி ரத்தம் வந்தால் என்னையா பண்ணுறது? ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது காயமானால் முழு மருத்துவ செலவையும் கமிட்டி ஏற்றுக்கிறோமியா. நான் உத்தரவாதம் தரேன், யாரும் பயப்படாதீங்க.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
அடுத்தபடியா ஒரு சிறப்பான போட்டி, எல்லாருக்கும் பிடிச்ச போட்டி. இந்த போட்டி பிடிக்காத ஆளே இருக்க முடியாதியா. பானை உடைக்கும் போட்டி. பானை உடைக்கிறதுலேயே ஒரு புதுவிதமான போட்டியை கொண்டு வந்திருக்கோம். இதில் எப்படின்னா, இந்த போட்டியோட ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா, மனைவியோட தலையில் ஒரு பானையை வச்சுட்டு கணவனை ஒரு முப்பது அடி தூரத்தில் நிற்க வச்சு கையில் ஒரு அரசங்களை கொடுத்துருவோம். கணவன் கரெக்டாக குறி பார்த்து அடிக்கணும். எதை அடிக்கணும்? பானை அடிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. வேற எங்கேயும் அடிச்சு விட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு கிடையாது. அப்படி நீங்கள் தவறும் பட்சத்தில் அடுத்த வாய்ப்பு உங்கள் மனைவிக்கு கொடுக்கப்படும். அவங்க அதே மாதிரி உங்கள் தலையில் பானையை வச்சு அரசங்களால் அடிப்பாங்கய்யா. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திங்க, தவற விட்டுறாதீங்க.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
இது வந்து விளையாட்டு, விளையாட்டை விளையாட்டாக செய்யணும். உங்களோட சொந்த பகையெல்லாம் உள்ளே வச்சு தீர்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது விபரீதம் நடந்தால் அதுக்கெல்லாம் கமிட்டி பொறுப்பே இருக்காது. அடுத்த போட்டி ஒரு தரமான போட்டியா. இது ஆண்களுக்கு முக்கியமான போட்டி. ஆண்கள் தங்களோட பலத்தை நிரூபிக்கக்கூடிய போட்டி.
சிப்பிங் விளையாட்டு. ஏ சிப்பிங் விளையாட்டில் எப்படி ஆண்கள் தன்னோட பலத்தை நிரூபிக்க முடியும்? முடியுமையா? அப்படி தான் போட்டி கொண்டாந்துருக்கான். இந்த போட்டியில் பார்த்தோன்னா ஆண்கள் கணவரை கீழே படுக்க வச்சுட்டு மனைவியை மேலே நின்று சிப்பிங் விளையாட வைக்க போகிறான்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
எந்த கணவன் அவங்க மனைவியோட அந்த சிப்பிங் விளையாட்டை எவ்வளோ நேரம் தாங்குறான் அப்படின்றதான். இது எதுக்காண்டி தன்னோட குடும்பத்தை சுமைதாங்கியா தாங்குறானே, அவன் எப்படியெல்லாம் தாங்குறான் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை எல்லாரும் தன்னோட ஆண்கள் அவங்களோட பலத்தை நிரூபிச்சே ஆகணுமையா. இது ஆண்களோட மான பிரச்சனையா பார்த்துக்குங்க.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இந்த போட்டியில் குறிப்பாக குண்டா இருக்க பெண்களுக்கு முன்னுரிமை இருக்கு. அதனால உடல் பருமனான பெண்கள் தவறாமல் கலந்துக்கங்க, சரிங்களா? அடுத்த போட்டி மாடுபிடி போட்டி. மாடுபிடி போட்டியா? என்ன ஜல்லிக்கட்டு நடத்த போறீங்களா? கிடையாது. இது ஒரு புதுவிதமான மாடுபிடி போட்டி. உங்க குடும்பத்துக்காக மாடாக உழைக்கக்கூடிய உங்களது கணவர் மாடாக தன்னை நினைத்து கொண்டு முட்டை ஓடி வருவார். யாரா? மனைவியை முட்டை வருவார். மனைவி வீட்டில் எப்படியெல்லாம் உங்கள் கணவரை அடக்குவீங்களோ அதே மாதிரி அடக்கணும். உங்கள் பெண்களோட அந்த அடக்கும் திறமை எப்படி இருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்து விடுவோமையா. இதில் எந்த பெண் அந்த கணவரை அடக்குறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். அடுத்த போட்டி ஒரு சிறப்பான போட்டி. நமது ஊர் மது பிரியர்கள் நல சங்கத்திலிருந்து கேட்டுக்கிட்டதுக்காண்டி அவங்களுக்கான ஒரு சிறப்பு போட்டி.
ஏ மாப்ளை சீக்கிரம் வாய்யா, சீக்கிரம் வாய்யா.
இந்த போட்டியில் பல விதமான சரக்குகளை வாங்கி அடுக்கி வச்சுட்டு மது பிரியர்களை கண்ணை கட்டிக்கிட்டு ஸ்மெல் பண்ணியே எந்த சரக்கு எந்த பிராண்டு அப்படின்னு கண்டுபிடிக்கணுங்கய்யா. அப்படி கண்டுபிடிக்கிறவனுக்கு என்ன பரிசு தெரியுமா? அந்த சரக்கே பரிசா தரமியா. இதுக்கு மேலே என்னையா வேணும்? பொங்கல் அதுமா சிறப்பான பரிசெல்லாம் உங்களுக்காண்டி காத்திருக்கு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதனால எல்லாம் தவறாம போட்டியில கலந்துக்கங்க. இந்த போட்டிக்கு பரிசு தரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமது அண்ணன் மாமன்னன், மதுரையின் மாய கண்ணன், உங்கள் Madurai Alagar. யாராவே அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க, நான் தான் அது.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேக்குது.
இந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் பேரை கொடுங்க. மறக்காமல் முன்பதிவு முக்கியம், அதனால கமெண்டில் பேரை கொடுத்துருங்க. எல்லாரும் பொங்கலை சாப்பிட்டு தெம்பா வாங்க, போட்டி ஆரம்பிச்சிடலாம்.
தனநானே தன்னே நன்னே தனநானே தன்னே நன்னே தனநானே தன்னே நன்னே.